அனைவருக்கும் வணக்கம். சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே NATO ஸ்டைலில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தமானது இரண்டு நாட்கள் முன்பு புதன்கிழமை அன்று செய்யப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் NATO STYLE என்பது என்னவென்றால், ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு பிரிவில் ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் இன்னொரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்ததாக கருதப்படும். அதாவது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தியதாக கருதப்படும். சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியதாக கருதப்படும். அதாவது attack on either nation will be considered attack on both. அதாவது attack on one nation is equal to attack on both என்ற கிளாஸில் அவர் கையெழுத்திட்டுள்ளனர். அதை தவிர இஸ்லாமிய நாடுகளிலேயே அணு ஆயுதமுள்ள ஒரே நாடு பாகிஸ்தான். இந்த நிலையில் அணு ஆயுத பயன்பாடு குறித்து ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது என்ற விவரம் எதுவும் தெரியவில்லை. இது இந்தியாவுக்கு எதிரானதா அல்லது இஸ்ரேலுக்கு எதிரானதா அல்லது இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் எதிரானதா என்பதான விவாதமானது தற்பொழுது நடந்து வருகிறது. இதில் யாருக்கு இது எதிராக இருக்கும் என்ற கருத்துக்கள் பல்வேறு தரவுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஒப்பந்தம் எப்பொழுது போடப்பட்டது, the timing of agreement என்பது மிக முக்கியமானது. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடத்தியது. அதில் பாகிஸ்தான் கதறி கொண்டு வந்து போர் நிறுத்தத்திற்கு தயாராக போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. இதில் கூட அமெரிக்க தலையீடு குறித்து கேட்டபொழுது கூட மூன்றாவது நாட்டு தலையீட்டை இந்தியா விரும்பவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சரே இரண்டு நாட்களுக்கு முன்பு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே அப்பொழுது போடப்பட்ட ஒப்பந்தம் அல்ல. பின் கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பின்புதான் இந்த ஒப்பந்தமானது போடப்பட்டுள்ளது. அதாவது கத்தாரில் நடந்த இஸ்லாமிய மாநாட்டில் பாகிஸ்தான் கலந்து கொண்டது. அங்கு நாட்டோ போன்ற ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த பொழுது அங்குள்ள இஸ்லாமிய நாடுகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இஸ்ரேலுக்கு மட்டும் கண்டனம் தெரிவித்துவிட்டு கடந்து சென்றனர். அதன் பிறகு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியா சென்றார். அங்கு அவருக்கு மிக சிறப்பான வரவேற்பு தரப்பட்டு இந்த ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் நோக்கம் என்ன, பாகிஸ்தானின் நோக்கம் என்ன? இதில் கவனித்தோம் என்றால் பாகிஸ்தானானது சர்வதேச அளவில் தன்னுடைய செல்வாக்கை முற்றிலுமாக இழந்துவிட்டது. தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள இந்த ஒப்பந்தமானது பாகிஸ்தானுக்கு பயன்படும். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு தாம் எச்சரிக்கை விடுத்ததாக மனதுக்குள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம்.
சவுதி அரேபியா பொறுத்தவரை இந்தியாவுடன் மிக நெருங்கிய நட்பு நாடு. இந்த ஒப்பந்தமே இஸ்ரேலுக்கு எதிரான கொடுக்கப்பட்ட மெசேஜ் என்பதாகத்தான் கவனிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், மத்திய கிழக்கில் பெரும்பான்மையான அரபு நாடுகளின் மத்தியில் இஸ்ரேல் மட்டுமே இருக்கிறது. இஸ்ரேல் மட்டுமே அணு ஆயுதம் வைத்திருக்கிறது என்று அனைத்து அரபு நாடுகளும் கருதுகின்றன. ஆனால் அரபு நாடுகளிலும் அணு ஆயுதம் இல்லை. இந்த நிலையில்தான் ஒரு அணு ஆயுத வைத்துள்ள பாகிஸ்தான் இஸ்லாம் நாடுடன் ஒப்பந்தம் போட்டுக்கொள்வது இஸ்ரேலுக்கு ஒரு மெசேஜை தருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக அரபு நாடுகள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களிடமும் அணு ஆயுதம் உள்ள பாகிஸ்தான் ஒப்பந்தம் செய்துள்ளது என்று ஒரு போ ஒரு போஸ், ஒரு காட்சிப்படுத்த மட்டுமே இது பயன்படுமே தவிர அதை தாண்டி பயன்படாது. காரணம் என்னவென்றால், நாம் ஒரு கற்பனை செய்து பார்த்தால், ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்குதல் அல்லது போர் நடக்கிறது. அந்த சமயத்தில் சவுதி அரேபியா இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துமா அல்லது பாகிஸ்தானுக்கு ஏதாவது உதவி செய்யுமா? அதாவது சவுதி அரேபியா எஃப் பதினஞ்சு விமானங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்குமா அல்லது யூரோ ஃபைட்டர் டைஃபூன்ஸ்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி இந்தியாவுக்கு எதிராக போரில் உதவி செய்யுமா என்றால் அது நடைமுறைக்கே சாத்தியமில்லை. ஏனென்றால் சவுதி அரேபியாவுக்கு எது முக்கியம், எதற்கு அவர்கள் பிரியாரிட்டி பிரியாரிட்டி தருகிறார்கள், கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது என்ன என்பது முற்றிலும் வேறுபாடானது. அதாவது இந்தியாவோட நட்பு மிக பலம் பொருந்தி இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராகவே இந்த ஒப்பந்தமானது போடப்பட்டுள்ளது என்ற செய்தியை மட்டுமே சவுதி அரேபியா மத்திய கிழக்கில் தருகிறது. ஏனென்றால் சவுதி அரேபியா பாகிஸ்தான் இரண்டும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் நேரமானது அப்படிப்பட்ட நேரமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவின் ஒரு மூத்த அதிகாரி ஒப்பந்தம் செய்த பின்பு தெரிவித்தது என்னவென்றால், இந்தியாவுடன் சவுதி அரேபியாவின் உறவானது மிகவும் வலிமையாக இருக்கிறது, மேலும் மேலும் இது வலிமைதான் ஆகுமே என்று தெரிவித்துள்ளார். அதனால் இந்த ஒப்பந்தம் எந்த நாட்டையும் குறிப்பிட்டு எதிராக இல்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் இந்தியா உறவானது மேலும் மேலும் வலிமை பெறும் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக இங்கு அமைதி நிலவ என்ற அடிப்படையில் தான் ஒப்பந்தமானது செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வணிகத்தில் இந்தியாவும் சவுதி அரேபியாவும் தான் மிக பெரிய அளவில் வணிகம் செய்கிறது. பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே அந்த வணிகமானது இல்லை. காரணம் என்னவென்றால், இந்தியாவிற்கு நான்காவது மிகப்பெரிய வணிகம் ஒப்பந்தமுள்ள நாடு சவுதி அரேபியா. ஒரு ஆண்டுக்கு சுமார் நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் இந்தியா சவுதி அரேபியா இடையே வணிகம் நடக்கிறது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவுக்கு இந்தியா ஒரு ஏழாவது பெரிய வணிக கூட்டாண்மை நாடு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே வணிகம் நடப்பது இந்தியா வணிகத்தில் பத்தில் ஒரு பங்கு, சுமார் நாலு பில்லியன் அளவு மட்டுமே. அதை தவிர ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் சவுதி அரேபியா சென்ற பொழுது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பான தரப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவின் மிக உயரிய சிவில் விருதான the king Abdullah Aziz sauce என்ற விருதானது அது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு இந்தியாவும் சவுதி அரேபியாவும் நெருக்கமாக இருக்கிறது. இந்த சவுதி அரேபியா பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. அதாவது, நாங்கள் ஒப்பந்தத்தை கவனத்தில் கொள்கிறோம், இதன் விளைவுகள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ரீஜினல் குளோபல் ஸ்டெபிலிட்டிக்கு எப்படி இது இருக்கிறது என்பதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியத்துவம் பெறுகிறது. காரணம் என்னவென்றால் இந்தியாவின் பாதுகாப்பு மட்டுமல்ல, the regional and global stability குறித்து இந்தியா ஆய்வு செய்யும். இந்தியாவின் பாதுகாப்பானது அனைத்து வகையிலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளது. இந்த இடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சரி, இந்த ஒப்பந்தம் குறித்து புவிசார் அரசியல் நிபுணர்கள் மூன்று பேர் இது தெளிவான கருத்தை தெரிவித்துள்ளனர். அந்த கருத்து தான் புவிசார் அரசியலில் என்ன என்பதை தெளிவாக்குகிறது. குறிப்பாக புவிசார் அரசியல் நிபுணர் வெனிலா சசரோவா என்பவர் கூறிய கருத்தானது, தெற்காசியாவின் எதிர்காலத்தில், அதாவது இங்கு நடக்கின்ற பிரச்சனையில் ஒரு பேலன்சிங் அப்ரோச்சை சவுதி அரேபியா கடைபிடிக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஒப்பந்தமானது நாங்கள் செய்துள்ளோம் என்று இந்தியாவுக்கு அவர்கள் சிக்னல் தந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த மத்திய கிழக்கில் உறவானது ஒரு காம்ப்ளெக்ஸ், சிக்கலான உறவு என்று இந்தியாவுக்கு தகவல் தந்துள்ளது. அதற்காக தான் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது என்று அது அறிவுறுத்துவதாக அவர் சொல்லியுள்ளார். அதாவது டைமிங் ஆஃப் அக்ரிமெண்ட் மிக முக்கியமானது என்பதை குறிப்பிட்டுள்ளார்கள். அது ம அது மட்டுமல்ல, கர்த்தார் கத்தார் மீது இஸ்ரேல் தாக்கல் நடத்தியதால் மட்டுமே இந்த ஒப்பந்தமானது போடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலானது தன்னை சுற்றியுள்ள இஸ்லாமிய நாடுகளான ஈரான், லெபனான், சிரியா, ஏமன் மீது தாக்குதல் நடத்தி வரும் நே நேரத்தில் ஒருவேளை இஸ்ரேல் சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தினால் தங்களுக்கு அணு ஆயுதம் உள்ள பாகிஸ்தான் உதவிக்கு வரும் என்ற செய்தியை மட்டுமே தான் ஒப்பந்தமானது தெரிவிக்கிறது என்று அவர் தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பாகிஸ்தானது அணு ஆயுத தயாரிப்பில் தீவிரமாக இருந்தது. அதற்கு கூட சவுதி அரேபியா ஒரு காலத்தில் நிதி உதவி செய்ததாக கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஏற்கனவே பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகள் எல்லா அனைத்துமே ஜெனரல் ட்ரீட்டி ஆஃப் ஆர்கனைசேஷன் என்ற ஒப்பந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரை நடைமுறையில் இருந்தது. அப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூண்ட பொழுது கிட்டத்தட்ட மூன்று போர்கள் நடந்துள்ளன. அந்த போர் நடந்த பொழுது இந்த இஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு உதவிக்கு வரவில்லை என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஒப்பந்தம் அன்று இருந்த காலத்திலேயே வரவில்லை. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பங்களாதேஷ் விடுதலை போரில் இந்திய இராணுவம் தீவிரமாக பாகிஸ்தானுடன் போர் செய்து ஒரு வங்கதேசத்தை உருவாக்கி தந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட general general treaty of organisation என்ற இஸ்லாமிய அமைப்பில் பாகிஸ்தான் உறுப்பினர் இருந்தும் கூட எந்த ஒரு நாடும் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானுக்கு உதவிக்கு வரவில்லை என்பது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அது மட்டுமல்லாமல் சர்வதேச புவிவால புவிசார் அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேராசிரியர் கிறிஸ்டியோனா கிளாரி அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் இதே குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது இந்த ஒப்பந்தமானது சவுதி பாகிஸ்தானுக்கு உதவிக்கு செல்லாது, பாகிஸ்தான் தான் சவுதி அரேபியாவுக்கு உதவிக்கு வர வேண்டும் என்று தெளிவாக சொல்லியுள்ளது. அதேபோல ஸ்பெயின் நாட்டிலுள்ள பேராசிரியர் அப்சல் என்பவர் சொன்னது என்னவென்றால், இந்த ஒப்பந்தமானது சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு ஒப்பந்தம் வெறும் காகிதத்தில் மட்டுமே இருக்குமே தவிர நடைமுறைக்கு வராது. மேலும் இந்தியாவுடன் நல்லுறவை சவுதி அரேபியா கடைபிடிப்பதால் அதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதில் சவுதி அரேபியா மிகவும் கவனமாக இருக்கும். மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்கல் நடந்தாலும் சவுதி அரேபியா இதில் தலையிடாது. மாறாக சவுதி அரேபியா மீது இஸ்ரேல் தாக்கினால் பாகிஸ்தான் உடனடியே சென்று தன் தரைப்படையுடன் சென்று உதவி செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படும். ஏன் பாகிஸ்தான் உதவி செய்யும் என்றால் மத ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சவுதி அரேபியாவுக்கு உதவி செய்யும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நிதி உதவியும் கிடைக்கும் என்று ஸ்பெயின் நாட்டின் பேராசிரியர் பிலால் அப்சல் என்பவர் கருத்தை தெரிவித்துள்ளார்கள். இப்படி சர்வதேச அளவிலும் இதை மிகப்பெரிய ஒரு சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக இந்த ஒப்பந்தமானது மத்திய கிழக்கில் ஒரு செய்தியை தருகிறது. அதாவது, நாங்கள் அணு ஆயுதம் உள்ள பாகிஸ்தானுடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம், எந்த நாட்டிற்கும் எதிராகவோ இந்த ஒப்பந்தம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சவுதி அரேபியா எட்டாயிரம் இராணுவ வீரர்களுக்கு பாகிஸ்தான் கூட பயிற்சி அளித்துள்ளது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏமன் சவுதி அரேபியா மீது தாக்கல் நடத்திய பொழுது பாகிஸ்தான் உதவிக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே பாகிஸ்தான் என்பது தன்னுடைய இராணுவத்தை சவுதி அரேபியாவுக்குத்தான் அனுப்ப வேண்டும். அதற்குரிய கட்டணத்தையோ சம்பளத்தையோ பாகிஸ்தான் வாங்கிக் கொள்ளும். இப்போ தரைப்படை மட்டுமே அங்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதே தவிர இந்தியாவுக்கு எதிராக எந்த நிலையிலும் சவுதி அரேபியா செயல்படாது என்பதுதான் சர்வதேச புவிசார் அரசியல் நிபுணர்களின் கருத்தாகவே இருக்கிறது. எனவே இதில் இந்தியாவிற்கான பிரச்சனை என்பது எதுவுமில்லை. நாளை சவுதிக்கு பிரச்சனை வந்தால் பாகிஸ்தானுக்கு தான் பிரச்சனை. அவர்கள் தான் அங்கு ஓடிச் சென்று உதவி செய்ய வேண்டும். அதற்குத்தான் சவுதி அரேபியா பாகிஸ்தான் ஒப்பந்தமானது உதவி செய்யுமே தவிர இந்தியாவுக்கு எதிராக எந்த வகையிலும் இந்த ஒப்பந்தம் செயல்படாது.